ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடியில் கடல் சீற்றம் காணப்படும் நிலையில் ஆபத்தை உணராமல் கடலுக்கு சென்று 100க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் புகைப்படம் செல்ஃபி எடுத்து வருகின்றனர். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதுமே நேற்று முதல் பலத்த காற்றுடன் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருகிறது. தனுஷ்கோடி, முகந்தரையா சத்திரம், அரிச்சல் முனை உள்ளிட்ட பகுதிகளில் வழக்கத்தை விட காற்றின் வேகம் அதிகரித்து கடல் சீற்றத்துடனும் நீரோட்டம் அதிகமாகவும் இருந்து வருகிறது. இந்நிலையில் அரிச்சல் முனை பகுதியில் கடற்கரையிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்கு சென்று 100க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் ஆபத்தை உணராமல் செல்ஃபி புகைப்படம் எடுத்து வருகின்றனர். இதனால் கடல் அலைகளில் சிக்கி உயிரிழப்புகள் ஏற்படும் சூழ்நிலை உள்ளதால் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.